கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எப்படி கூப்பிட வேண்டும்? சத்தமிட்டு. சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே என்று யாரிடம் கூறப்பட்டது? ஏசாயாவிடம். ஏசாயா எதை போல தன் சத்தத்தை உயர்த்த வேண்டும்? எக்காளத்தை போல். ஏசாயா யாருக்கு அவர்கள் மீறுதலை தெரிவிக்க வேண்டும்? கர்த்தருடைய ஜனத்துக்கு. ஏசாயா யாருக்கு அவர்கள் பாவங்களை தெரிவிக்க வேண்டும்? யாக்கோபின் வம்சத்தாருக்கு. எதை செய்து வருகிற ஜாதியாரை போல் இஸ்ரவேலர்கள் கர்த்தரை தேடினார்கள்? நீதியை. நீதியை செய்து வருகிற ஜாதியார் எதை விட்டு விலகவில்லை? தங்கள் தேவனுடைய நியாயத்தை விட்டு. இஸ்ரவேலர் எப்போதெல்லாம் கர்த்தரை தேடினார்கள்? நாடோறும். இஸ்ரவேலர் எதை அறிய விரும்பினார்கள்? கர்த்தருடைய வழியை. இஸ்ரவேலர் தேவனிடத்தில் எதை விசாரித்தார்கள்? நீதி நியாயங்களை. இஸ்ரவேலர் யாரிடத்தில் சேர விரும்பினார்கள்? தேவனிடத்தில். இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணும்போது கர்த்தர் நோக்காமல் இருக்கிறார் என்றனர்?
உபவாசம். இஸ்ரவேலர் எதை ஒடுக்கும்போது கர்த்தர் அதை அறியாதிருக்கிறார் என்றனர்? தங்கள் ஆத்துமாவை. இஸ்ரவேலர் எந்த நாளில் தங்கள் இச்சைகளின்படி நடந்தனர்? உபவாசிக்கும் நாளில். இஸ்ரவேலர் உபவாசிக்கும் நாளில் எவைகளையெல்லாம் கட்டாயமாய் செய்தார்கள்? தங்கள் வேலைகளை எல்லாம். இஸ்ரவேலர் எதற்காக உபவாசிக்கிறார்கள்? வழக்குக்கும் வாதுக்கும். இஸ்ரவேலர் எதை உடைய கையினால் குத்துகிறதற்கு உபவாசிக்கிறார்கள்? துஷ்டத்தனத்தை உடைய கையினால். இஸ்ரவேலர் எது உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய் உபவாசிக்கிறார்கள்? கூக்குரல். இந்நாளில் உபவாசிக்கிறது போல் எப்படி உபவாசிக்க கூடாது? கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய். மனுஷன் எதை ஒடுக்குகிறது கர்த்தருக்கு பிரியமான உபவாச நாள் இல்லை? தன் ஆத்துமாவை. சோதனை கேள்வி ஒன்று. கர்த்தர் தன் ஜனத்துக்கு எதை தெரிவிக்க வேண்டும்? தன்னுடைய இரக்கம், அவர்களின் எதிர்காலம், அவர்களின் மீறுதல், தன்னுடைய தயவு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மனுஷன் தலை வணங்கி எதை போல் படுத்துக் கொள்ளுகிறான்? நாணலை போல். மனுஷன் தலை வணங்கி நாணலை போல் எதில் படுத்துக் கொள்ளுகிறது கர்த்தருக்கு பிரியமான உபவாச நாள் இல்லை? இரட்டிலும் சாம்பலிலும். எது கர்த்தருக்கு பிரியமான உபவாச நாள் அல்ல?
தன் ஆத்துமாவை ஒடுக்குகிறது, ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்ளுகிறது. எதை அவிழ்க்கிறது கர்த்தருக்கு உகந்த உபவாசம்? அக்கிரமத்தின் கட்டுகளை. எதை நெகிழ்கிறது கர்த்தருக்கு உகந்த உபவாசம்? நுகத்தடியின் பிணையல்களை. யாரை விடுதலையாக்குகிறது கர்த்தருக்கு உகந்த உபவாசம்? நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை. எதை உடைத்து போடுகிறது கர்த்தருக்கு உகந்த உபவாசம்? சகல நுகத்தடிகளையும். யாருக்கு தன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறது கர்த்தருக்கு உகந்த உபவாசம்? பசி உள்ளவனுக்கு. யாரை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறது கர்த்தருக்கு உகந்த உபவாசம்? துரத்துண்ட சிறுமையானவர்களை. யாரை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் கர்த்தருக்கு உகந்த உபவாசம்? வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் யாருக்கு தன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் கர்த்தருக்கு உகந்த உபவாசம்? தன் மாம்சமானவனுக்கு. கர்த்தருக்கு உகந்த உபவாசம் செய்யும்போது நம் வெளிச்சம் எதை போல எழும்பும்? விடியற்கால வெளுப்பை போல. கர்த்தருக்கு உகந்த உபவாசம் செய்யும்போது சீக்கிரத்தில் துளிர்ப்பது எது? நம் சுகவாழ்வு. கர்த்தருக்கு உகந்த உபவாசம் செய்யும்போது நம் முன்னாலே செல்வது எது? நம் நீதி. கர்த்தருக்கு உகந்த உபவாசம் செய்யும்போது நம் பின்னாலே காப்பது எது?
கர்த்தருடைய மகிமை. கர்த்தருக்கு உகந்த உபவாசம் செய்து நாம் கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு என்ன கொடுப்பார்? மறு உத்தரவு. கர்த்தருக்கு உகந்த உபவாசம் செய்து நாம் சத்தமிடும்போது கர்த்தர் என்ன சொல்லுவார்? இதோ நான் இருக்கிறேன். நம் நடுவிலிருந்து அகற்ற வேண்டியது எது? நுகத்தடி, விரல் நீட்டுதல், நிபச்சொல். யாரிடத்தில் நம் ஆத்துமாவை சாய்க்க வேண்டும்? பசி உள்ளவனிடத்தில். எப்படிப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்க வேண்டும்? சிறுமைப்பட்ட ஆத்துமாவை. சோதனை கேள்வி இரண்டு. கர்த்தருக்கு உகந்த உபவாசம் செய்தால் சீக்கிரத்தில் என்ன துளிர்க்கும்? உன் சுகவாழ்வு, உன் ஆரோக்கியம், உன் பிள்ளைகள், உன் நற்பெயர். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். பசி உள்ளவனிடத்தில் நம் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் இருளில் உதிப்பது எது? நம் வெளிச்சம். பசி உள்ளவனிடத்தில் நம் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் மத்தியானத்தைப் போல ஆவது எது? நம் அந்தகாரம். கர்த்தர் எப்போதெல்லாம் நம்மை நடத்துவார்? நித்தமும். கர்த்தர் எக்காலங்களில் நம் ஆத்துமாவை திருப்தியாக்குவார்? மகா வறட்சியான காலங்களில். கர்த்தர் மகா வறட்சியான காலங்களில் எவைகளை நிணமுள்ளதாக்குவார்? நம் எலும்புகளை. நீ எப்படிப்பட்ட தோட்டத்தைப் போல இருப்பாய்?
நீர்ப்பாய்ச்சலான தோட்டம். நீ எப்படிப்பட்ட நீரூற்றைப் போலவும் இருப்பாய்? வற்றாத நீரூற்றைப் போல. யாக்கோபிடத்திலிருந்து தோன்றினவர்கள் எவைகளை கட்டுவார்கள்? பாழாய் கிடந்த ஸ்தலங்களை. யாக்கோபிடத்திலிருந்து தோன்றினவர்கள் எது முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள்? பூர்வ முதல். பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுபவர்கள் யார்? யாக்கோபிடத்திலிருந்து தோன்றினவர்கள். யாக்கோபின் வம்சத்தார் எதின் மேல் கட்டுவார்கள்? அஸ்திபாரங்கள் மேல். யாக்கோபின் வம்சத்தார் எப்போதிருந்து இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் கட்டுவார்கள்? தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல். யாக்கோபின் வம்சத்தார் எதை அடைக்கிறவன் என்று பெயர் பெறுவான்? திறப்பானதை அடைக்கிறவன். யாக்கோபின் வம்சத்தார் எதை திருத்துகிறவன் என்று பெயர் பெறுவான்? பாதைகளை திருத்துகிறவன். யாக்கோபின் வம்சத்தார் எதற்காக பாதைகளை திருத்துகிறவன் என்று பெயர் பெறுவான்? குடியிருக்கும்படி. எந்த நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யக்கூடாது? பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில். பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில் இஷ்டமானதை செய்யாதபடி எதை விலக்க வேண்டும்? உன் காலை. பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில் எதின்படி நடக்கக்கூடாது? உன் வழிகளின்படி. பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில் எதை செய்யக்கூடாது?
உனக்கு இஷ்டமானதை. பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே எதை பேசக்கூடாது? சொந்த பேச்சை. சோதனை கேள்வி மூன்று. கர்த்தர் உன்னை எப்படி மாற்றுவார்? பழம் நிறைந்த தோட்டம், வற்றாத தோட்டம், வளமையான தோட்டம், நீர்ப்பாய்ச்சலான தோட்டம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஓய்வு நாளை எந்த நாள் என்று சொல்ல வேண்டும்? மனமகிழ்ச்சியின் நாள். கர்த்தருடைய பரிசுத்த நாளை எப்படி சொல்ல வேண்டும்? மகிமையுள்ள நாள். கர்த்தருடைய பரிசுத்த நாளை எப்படி எண்ண வேண்டும்? மகிமையாக. கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையாக எண்ணினால் எப்படி இருப்பாய்? கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய். கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையாக எண்ணினால் கர்த்தர் உன்னை எங்கே ஏறியிருக்க பண்ணுவார்? பூமியின் உயர்ந்த இடங்களில். யாக்கோபின் வம்சத்தாரை கர்த்தர் எதனால் போஷிப்பார்? யாக்கோபுடைய சுதந்திரத்தால். கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையாக எண்ணினால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று சொன்னது எது? கர்த்தருடைய வாய். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஆமேன்.